வணக்கம். ஸ்ரீ அக்ஷயா ஜோதிடம் சார்பாக ஜோதிடர் எஸ் வசந்தகுமாரி. இன்று சித்திரை புத்தாண்டு தினம், வருஷ பஞ்சாங்கம் படிக்க போகிறேன். இதில் இந்த ஆண்டு வருஷம் விஸ்வாவசு வருடம் ஆரம்பிக்குது. இந்த ஆண்டு என்ன நம்மளுக்கு பொருளாதாரம் நல்லா இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த பஞ்சாங்கம் படிக்கிறத கேட்டால், இதில் ராசி கந்தாயம் எல்லாம் வர்றதை கேட்டால் நம்மளுக்கு வந்து ஒரு தன்னம்பிக்கை ஊட்டும். இந்த வருடம் நாங்கள் வந்து எந்த இடத்துல இருக்கோம், எப்படி ஜெகி ஜெபிக்க போகிறோம், எதில் நம்மளுக்கு வீக்னஸ் இருக்குது, அதை வச்சு எந்த வழிபாடு பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் கேட்டுட்டு ஜோதிடர் அணுகி கேட்டாவே உங்களுக்கு நல்ப நற்பலன் வரும். அனைவரும் இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கணும். அதாவது நோய் வியாதி இப்படி இல்லாமல் எல்லாரும் நலமுடன் இருக்க என்னோட ஆசீர்வாதம். இவ்வாண்டு இந்தியாவில் பொருளாதாரத்தில் முதல் இடத்தில் இருக்கும். மத்திய மாநில அரசுகள் பல நலத்திட்டங்களை மக்களுக்கு சமர்ப்பிக்க நேரும். அத்தியாவசிய பொருள்களை வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்ய நேரிடும். தங்கம், வெள்ளி, பித்தளை விலை மிக வேகமாக உயரும். இராணுவத்திற்கு தேவையான போர் விமானங்களை வாங்க நேரிடும். இராணுவம் ப மிக பலமாக செயல்படும். பூண்டு, வெங்காயம், வாசனை திரவங்களில் விலை உயரும். மலைப்பகுதிகளில் அடிக்கடி மண் சரிவு ஏற்படலாம். குறிப்பாக கேரளா, கர்நாடகா மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஏற்படலாம். ஆசன், குர்க் மாவட்டத்தில் கடுமையாக பாதிக்கப்படலாம். தேசிய நெடுஞ்சாலைகளில் அடிக்கடி விபத்துகள் நடக்க அதிகம் வாய்ப்புள்ளது. மாநில அரசு பல தொழிற்பேட்டைகளில் ஆரம்பித்து அதன் பல கார் தொழிற்சாலைகளை உருவாக்கி வேலையில்லா திண்டாட்டத்தை நிவர்த்தி செய்ய முடியும். இந்த ஆண்டு அளவு அதிகமாக மழை பொழிவதால் தண்ணீர் பிரச்சனை தீராது. தண்ணீர் அள இந்த ஆண்டு அளவுக்கு அதிகமாக மழை பொழிந்தாலும் தண்ணீர் பிரச்சனை தீராது. தண்ணீர் தட்டுப்பாடு அதிகமாக இருக்கும். நீர் நிலையங்களில் நீர் வரத்து அதிகரிக்கும். கோடை காலங்களில் கோடை மழை அதிகமாக பொழியும். கேதார்நாத் மற்றும் பத்ரிநாத் போன்ற புண்ணிய பயணம் செல்வதற்கு பல இன்னல்களை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். கல்வி நிறுவனங்கள் நடத்துபவர்கள் நிர்வாகத்திறன் இன்றி தவிக்க நேரிடும். பசுக்களின் இன விருத்தி அதிகமாக இருக்கும். பாம்பு, பல்லி, ஓணான், பூரான், தவளை, நண்டு, உடும்பு, வெட்டுக்கிளி, அரணை போன்ற ஜீவராசிகளின் இன விருத்தி அதிகமாக இருக்கும்.
இந்த ஆண்டு வடகிழக்கு மற்றும் தென்கு தென்மேற்கு பருவமழை பலமாக இடி மின்னல்கள் கர்ஜனையுடன் நீல மேகமாக உற்பத்தி அதிக மிக அதிக அளவில் நகரங்களில் மழை பொழியும். அரசியல் கட்சி தொடர்புடையவர்களுக்கு இரத்தம் இரத்த புற்றுநோய் பாதிப்பு ஏற்படலாம். பத்தொன்பது புயல் உற்பத்தி ஆகி அதில் பத்து புயல் காற்றழுத்த தாழ்மை மண்டலமாகி சூறாவளி காற்றுடன் கனத்த மழை பொழியும். கார வகையில் இனிப்பு வகையிலின் விலை உச்சத்தை தொடும். ஆங்காங்கே மத கலவரம் நடக்க வாய்ப்புள்ளது. அரசியலில் மாற்றங்கள் ஏற்படும். தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா கடுமையாக பாதிக்கும். இன்னல்களை சமாளித்து பல சோதனைகளை முடித்து விடை பெற்று ஸ்ரீ சீதாராமர் லட்சுமர் அனுமந்தர் அருளால் சர்வ மங்களம் உண்டாகும்படி பிரார்த்திக்கிறேன். வரும் புத்தாண்டு ஆகிய விஸ்வாவசு வருடம் நவதானியங்கள் நன்றாக மகசூல் ஆகும். விஸ்வா விவசாயத்திற்கு தேவையான மழை பொழியும். கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனைகள் உருவாகும். இந்த ஆண்டு சொத்து பிரச்சனைகளுக்காக கோர்ட் கேஸ் வழக்குகள் அதிகரிக்கும். எங்கும் சுபிட்சம் உண்டாகும். சர்வ மங்களம் சுபம் சுபம் சுபம். இப்போ நம்ம நட்சத்திரத்துக்கு ராசிக்கும் அன் ஆதாயம் விரயத்தை பற்றி சொல்கிறேன். இந்த ஆண்டு வந்து எந்தெந்த ராசிக்கு ஆதாயம் நிறையா இருக்குது, விரயங்கள் அதிகம் இருக்குது அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். அந்தந்த ராசிகள் உள்ளவங்க இதை சொல்கிறத கேட்டுக்குங்க. ஆதாயம் விரயம். மேச மேசராசி விருச்சக ராசிக்கு ஆதாயம் இரண்டு, விரயம் பதினான்கு. ரிஷபம் துலாம் ராசிக்கு ஆதாயம் பதினொன்று, விரயம் ஐந்து. மிதுனம் கன்னிக்கு ராசிக்கு ஆதாயம் பதினான்கு, விரயம் ரெண்டு. கடகம் ராசிக்கு ஆதாயம் பதினான்கு, விரயம் எட்டு. சிம்ம ராசிக்கு ஆதாயம் பதினொன்று, விரயம் பதினொன்று. தனுசு மீன ராசிக்கு ஆதாயம் ஐந்து, விரயம் ஐந்து. மகரம் கும்ப ராசிக்கு ஆதாயம் எட்டு, விரயம் பதினான்கு.
ஆக மொத்தம் ஆதாயம் அறுபத்தைந்து, விரயம் ஐம்பத்தொம்போது. இந்த ஆண்டு ஆதாயம் அதிகமாக இருக்குங்க. அப்போ நல்லா இருக்குது. ஆதாயம்னா நம்மளோட பொருளாதாரம் வருமானம் பெரு உயர்வாகும். விரைவம் விரைவு நம்மளுக்கு விரயம் கம்மியாக தான் இருக்குது. ஆதாயத்தை காட்டிலும் விரயம் குறைவாக இருப்பதால் நம்மளுக்கு வந்து போராடி குறைவாக, அதாவது விரயம் வந்து அதிகமாக இருக்கிறவங்க கொஞ்சம் சிரமப்பட்டு உழைச்சால் முன்னேற்றம் ஏற்படும். இந்த ஆண்டு ஆதாயம் விரயம் நல்லா இருக்குங்க. ஆதாயம் தான் நம்மளுக்கு உயர்வாக இருக்குது. அதே போல் நட்சத்திர கந்தாயம். இந்த கந்தாயம் எதுக்குன்னா முதல் மூன்று, அதாவது சித்திரை முதல் ஆடி வரை நம்ம நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது, ஆவணி முதல் கார்த்திகை வரைக்கும் நம்மளுக்கு எப்படி இருக்குது, மார்கழி முதல் பங்குனி வரைக்கும் எப்படி இருக்குங்கிறது மூணு வகையாக சொல்லுவேன். முதல், நடு, கடைசின்ட்டு சொல்லுவேன். அதில் நம்ம சொல்கிறதுல நம்பர் உயர்வாக இருந்தால் நல்லது. ஜீரோ வந்தால் அந்த எந்த இடத்துல வருது, அதாவது முதலோ நடுவோ கடைசியோ எந்த இடம் ஜீரோ வருதோ அந்த மூணு மாதம் நம்ம எச்சரிக்கையாக இருந்துக்கிட்டாவே போதும். அப்போ தெய்வ பரிகாரம் செஞ்சுக்கிட்டா போதும். நட்சத்திர கந்தாயம் படிக்க போகிறேன். அஸ்வினி நட்சத்திரம் முதல் ஆறு, நடு ஒன்று, கடைசி நான்கு. பரணி நட்சத்திரம் முதல் ஒன்று, நடு ரெண்டு, கடைசி ரெண்டு. கிருத்திகை நட்சத்திரம் முதல் நான்கு, நடு ஜீரோ, கடைசி ஜீரோ. ரோகிணி நட்சத்திரம் முதல் ஏழு, நடு ஒன்று, கடைசி மூணு. மிருகசீரிட நட்சத்திரம் முதல் ரெண்டு, நடு ரெண்டு, கடைசி ஒன்று. திருவாதிரை நட்சத்திரம் முதல் ஐந்து, நடு ஜீரோ, கடைசி நான்கு. புனர்பூச நட்சத்திரம் முதல் ஜீரோ, நடு ஒன்று, கடைசி ரெண்டு. பூச நட்சத்திரம் முதல் மூணு, நடு ரெண்டு, கடைசி ஜீரோ. ஆயில்ய நட்சத்திரம் முதல் ஆறு, நடு ஜீரோ, கடைசி மூணு. மகம் நட்சத்திரம் முதல் ஒன்று, நடு ஒன்று, கடைசி ஒன்று. பூர நட்சத்திரம் முதல் நான்கு, நடு ரெண்டு, கடைசி நான்கு. உத்திர நட்சத்திரம் முதல் ஏழு, நடு ஜீரோ, கடைசி ரெண்டு. அஸ்த நட்சத்திரம் முதல் ரெண்டு, நடு ஒன்று, கடைசி ஜீரோ. சித்திரை நட்சத்திரம் முதல் ஐந்து, க நடு ரெண்டு, கடைசி மூணு. சுவாதி நட்சத்திரம் முதல் ஜீரோ, நடு ஜீரோ, கடைசி ஒன்று. விசாக நட்சத்திரம் முதல் மூணு, நடு ஒன்று, கடைசி நான்கு. அனுச நட்சத்திரம் முதல் ஆறு, நடு ரெண்டு, கடைசி ரெண்டு.
கேட்டை நட்சத்திரம் முதல் ஒன்று, நடு ஜீரோ, கடைசி ஜீரோ. மூல நட்சத்திரம் முதல் நான்கு, நடு ஒன்று, கடைசி மூணு. பூராட நட்சத்திரம் முதல் ஏழு, நடு ரெண்டு, கடைசி ஜீரோ. உத்திராட நட்சத்திரம் முதல் ரெண்டு, நடு ஜீரோ, கடைசி நான்கு. திருவோண நட்சத்திரம் முதல் ஐந்து, நடு ஒன்று, கடைசி ரெண்டு. அவிட்ட நட்சத்திரம் முதல் ரெண்டு, நடு ரெண்டு, கடைசி ஜீரோ. சதய நட்சத்திரம் முதல் மூணு, நடு ஜீரோ, கடைசி மூணு. பூரட்டாதி நட்சத்திரம் முதல் ஆறு, நடு ஒன்று, கடைசி ஒன்று. உத்திரட்டாதி நட்சத்திரம் முதல் ஒன்று, நடு ரெண்டு, கடைசி நான்கு. ரேவதி நட்சத்திரம் முதல் நான்கு, நடு ஜீரோ, கடைசி ரெண்டு. முதல் கந்தாயம் சித்திரை முதல் ஆடி வரை, நடு கந்தாயம் ஆவணி முதல் கார்த்திகை வரை, கடைசி கந்தாயம் மார்கழி முதல் பங்குனி வரை நடைபெறும். முதல் ஜீரோ இருந்தால் வியாதி, நடு ஜீரோ இருந்தால் பயம், கடைசி ஜீரோ இருந்தால் தன விரயம். இதை அவங்கவுங்க நட்சத்திரத்துக்கு பார்த்து அதுக்கு உண்டான பரிகாரம் உங்கள் ஜாதகம் பார்க்குறவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அந்த ஜீரோ வருடம் மாதம் வரும்போது கேட்டு அதுக்குண்டான இதை பரிகாரம் தேடிக்குங்க, சரிங்களா? அப்புறம் இந்த வருடம் கிராணம் பிடிக்கிறது. இவ்வருஷம் பூமியில் இரண்டு சந்திர கிரகணமும் இரண்டு சூரிய கிரகணமும் நிகழும். இதில் இரண்டு சூரிய கிரகணமும் இந்தியாவில் தோன்றாது. அதாவது இந்த வருடம் கிரகணம் பிடிக்கிறது, கிரகணம்னு சொல்கிறத கிரகணம் அப்படின்னு தான் சொல்லுவோம். அந்த கிரகணம் வந்து இந்த வருடம் வந்து சூரிய கிரகணம் இந்தியாவுக்கு தோன்றாது, அது வெளிநாடு. நம்மளுக்கு வந்து சந்திர கிரகணம் தான் தோன்றும். அது வந்து ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆவணி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை பூரட்டாதி நட்சத்திரத்தில் சந்திர கிரகணம் இந்தியாவில் தோன்றா தோன்றும். ஆரம்பம் கா அதாவது இந்த சந்திர கிரகணம் வந்து இரவு ஒம்பது ஐம்பத்தி ஆறுலேருந்து பதினொன்று நாற்பத்தி ஒன்று வரைக்கும் இருக்குது. அந்த டைமில் மாசமாக இருக்கிறவங்க, இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச சொந்தக்காரவங்க மாசமாக இருக்காங்க, பொண்ணுங்க வந்து கர்ப்பம் தரிச்சிருக்காங்க அப்படின்னு இருந்தால் அவங்களுக்கு ஜோசியர்கிட்ட கேட்டு என்ன அதுக்கு பரிகாரம் எப்படின்னு கேட்டு தெரிஞ்சு நீங்கள் சொல்லுங்கள். கர்ப்பிணி பெண்கள் உஷாராக இருக்கணும். தெரிஞ்சவங்களுக்கும் சொந்தக்காரவங்களுக்கும் யாருக்குமா இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சதை நல்லது சொல்லுங்கள். இதை வந்து மறைமுகமான புண்ணியங்கள் வந்து சேரும். ஏன்னா கர்ப்பிணி பெண்களுக்கு நாம் வந்து தெரியாதவங்களுக்கும் சொன்னால் அது நம்மளுக்கு மறைமுக புண்ணியம் அப்படிங்கிறது பொருள்.
அதை அந்த டைமில் எந்த பரிகாரமோ செஞ்சுக்கலாம். அப்புறம் இருபத்தி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புரட்டாசி புரட்டாசி அஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை உத்திர நட்சத்திரத்தில் சூரிய கிரகணம் இருக்குது. அந்த அது சூரிய கிரகணம் தான் நம்ம இந்தியாவுக்கு இருக்காது, பயப்பட தேவையில்லை. அடுத்து பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மாசி அஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை அவிட்ட நட்சத்திரத்தில் சூரிய கிரகணம் தோன்றும். அது நமக்கு இந்தியாவுக்கு இல்லை. மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாசி பத்தொன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை பூரம் நட்சத்திரத்தில் கேது கிறிஸ்துவ சந்திர கிரகணம் இந்தியாவில் தோன்றும். இது வந்து காலை நேரத்தில் வந்து, அதாவது சந்திர கிரகணம்னா நம்ம இரவு நா நிலா வரும்போது அது வந்து அன்னைக்கு நாள் நேரத்திலேயே வந்துடும். அதாவது சாயங்காலம் நாலரை மணிக்கே நிலா வந்து வெளியே வந்துடுவாங்க. அதனால் சாயங்காலமே அன்னைக்கு தேதி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதி வந்து மாலை நாலு முப்பத்தி மூணுல தொடங்கி இரவு முடிகிற நேரம் ஆறு நாற்பத்தி ஏழு, அதாவது நம்மளுக்கு தூங்குறதுக்கு முன்னாடியே முடிஞ்சிடுது. அதனால் அந்த டைமில் எச்சரிக்கையாக இருக்கணும். கர்ப்பிணி பெண்கள் உஷாராக இருக்கணும். தெரிஞ்சவங்க, சொந்தக்காரவங்க, உறவினர் எல்லாத்துக்கும் சொல்லுங்கள். இதை வந்து நம்மளுக்கு கிராணம் பிடிக்கிறது சொன்னால் நம்ம புண்ணியங்கள் வந்து சேரும். அடுத்து நம்ம இந்த ஆண்டு தை மாதத்தில் மகர சங்கராந்தி அம்மா எப்போ வராங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மகர சங்கராந்தி தை மாதம் முன்னாடி மார்கழி கடைசி நாள், தை நாளைக்குன்னா காப்பு கட்டு அன்னைக்கு அம்மா வருவாங்க. இந்த வரக்கூடிய அந்த அம்மா பேர் என்னன்னா, இந்த வருடம் மந்தாகினி அப்படிங்கிற பேரில் இருந்து வராங்க. சூத்திர ஜாதி வ வர்ணம் சிவப்பு, பயம் ஸ்தானம் வில்வம், சுபிச்சம் வஸ்திரம் சிகப்பு, பயம் கந்தம் குங்குமம் சௌகியம், ஆபரணம் வைடூரியம், ரோக புஷ்பம் ரோகபய புஷ்பம் திருசெம்பவம், விப்ரர் சௌபியம், பாத்திரம் தாமிரம், திருஷ்டி போஜனம் பாயாசம், வியாதி பீடை, ஆயுதம் கெட்கம் யுத்தம், வாகனம் புலி. அம்மா வந்து புலியில் வராங்க. மிருக பயம், குடை யுத்தம், சபிச்சிகள் பீடை, சாமரணம் சியாமலம், கலகம் வாத்தியம், தும்பிதி பீடை தூபம், சூடன் சுபிச்சம் முகம் குரோதம், தானிய விருத்தி கதி உத்தவ உத்தமம், திருஷ்டி சுபம் சுபம். திசை கிழக்கு, பிராமணர் விருத்தி, கிருஷ்ணபட்சம், பயம், திதி ஏகாதசி மத்திமம், நட்சத்திரம் அனுசம், சுபிட்ச யோகம் சித்தம், உத்தமம், புதன்கிழமை பகல் விலை குறைவாகும். லக்னம் ரிஷப லக்னம், சௌக்கியம் கடகம் அம்சகம் சுபிட்சம். இவ்வருஷம் முதல் ஒன்பது நட்சத்திரங்களுக்கு அசுப பலன்களும், அடுத்த ஒன்பது நட்சத்திரங்கள் மத்திம பலன்களும், கடைசி ஒன்பது நட்சத்திரம் சுப பலன்களும் நடைபெறும். அம்மாவை வணங்கிக்கிங்க. இந்த ஆண்டு இந்த பஞ்சாங்கம் கே படித்ததை கேட்டது அனைவருக்குமே நற்பலன் கொடுக்கணும், நற்பலன் கொடுக்கும். தெய்வ வழிபாடு பண்ணுங்க. அவங்கவுங்க ராசி நட்சத்திரத்துக்கு தகுந்த பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்த்து அதுக்குண்டான கோயில் வழிபாடு பண்ணுங்க. இந்த வருடம் அனைவருமே சிறப்பாக இருப்போம். முன்னேற்றத்துடன் நாம் வாழ்ந்து காட்டுவோம். தைரியம், தன்னம்பிக்கை கண்டிப்பாக இருக்கணும். முக்கியமாக ஆண்கள் கஷ்டப்படுறாங்கன்னா அதை விட பெண்கள் அதிக கஷ்டப்பட்டு முன்னேற ஆண்களுக்கு துணையாகவும், பெண்களும் தன்னம்பிக்கையோடு வளர்ந்தோங்கிற வெற்றியும் நிலைநாட்டணும். குழந்தைகள் நல்ல படிப்புக்கு நாங்கள் உறுதுணையாக நிற் நிற்கணும். அனைவருக்கும் திரும்பவும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்க வாழ்க என்றும் நலமுடன் வாழ்க பல்லாண்டு. உத்தமம் சுபம்.